வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். இரட்டையர் சின்னத்தில் பிறந்த மிதுன ராசி அன்பர்களின் அதிபதி வந்து புதன் பகவான் ஆவார். இவர்கள் மிருகசிரீஷம் நட்சத்திரத்தில் மூன்று நான்காம் பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்தில் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களிலும் பிறந்தவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இவர்களின் பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பொழுதுமே எதையாவது சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். அந்த சிந்தனைகளை செயல்படுத்த வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆழ்ந்த சிந்தனை உடையவர்களாக இருப்பாங்க. மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுபவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். அதாவது ஆசிரியர் வேலை இந்த மாதிரி வேலையில் அதிக மிதுன ராசிக்காரர்கள் இருப்பாங்க. சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் தங்களுடைய குணத்தை அடிக்கடி மாற்றிக்கொள்வார்கள். இவர்களுடன் நெருங்கி பழகுபவர்களுக்கு மட்டுமே இவர்களை பற்றி புரிந்து கொள்ள முடியும். அதே சமயத்தில் எளிதில் மாறக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். யாருக்குமே இவங்க அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையில் துல்லியமாக செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு நீதி வாங்கி தருவாங்க. குறிப்பாக மிதுன ராசியில் பிறந்தவர்கள் பம்பரம் போல் சுழன்று வேலை செய்பவர்களாக இருப்பாங்க. எப்போதுமே சோம்பேறித்தனமாக இருக்க விரும்ப மாட்டாங்க. இருந்தாலும் சில சனி பயிற்சி நடக்கும்போது மட்டும் சோம்பலாக கொஞ்சம் காணப்படுவாங்க. மிதுன ராசியில் பிறந்தவர்கள் யாருடைய தயவும் இல்லாமல் தனியாகவே வாழ நினைப்பாங்க. குறிப்பாக யார்கிட்டையும் போய் உதவின்னு கேட்டு நிற்க மாட்டாங்க. ஆனால் தங்களிடம் யாராவது உதவி என்று கேட்டு வந்தார்கள் என்றால் எந்த வேலையாக இருந்தாலும் சரி அதை விட்டு விட்டு அவர்களுக்கு உதவி செய்து விட்டு தான் அடுத்த வேலையை செய்பவர்களாக இருப்பாங்க. இவர்களை நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைச்சா அதை கண்ணும் கருத்துடன் பொறுப்பாக செஞ்சு முடிப்பாங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அவற்றில் நிதானமாக இருப்பாங்க. எப்பொழுதும் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பாங்க. இவர்கள் விரும்பியதை வெறியுடன் அடையும் தன்மையுடையவர்களாக இருப்பாங்க. மிதுன ராசிக்காரர்களை பார்த்தோம்னா ரொம்ப இன்னசென்ட் போன்றவங்கள் போல் இருப்பாங்க. இவர்களுடைய காரியங்களில் சாதித்து கொள்வதில் வல்லமை வாய்ந்தவர்களாகவும் இருப்பாங்க. தன் மனதில் உள்ளதை வெளிப்படையாக யாரிடமும் சொல்வார்கள். இவர்களுக்கு பிடிக்காத விஷயங்கள்ல என்றும் மூக்க நுழைக்க மாட்டாங்க. அதே போல பிறரை கேலி செய்வதும் கிண்டல் செய்வதும் இவர்களுக்கு ரொம்பவும் பிடித்த விஷயம். இவர்கள் ஆடம்பரமான வாழ்வையே வாழ ஆசைப்படுவார்கள். அனைத்து சுகபோகங்களையும் பெற்று சுகபோகமாக வாழ நினைப்பார்கள். கருணை நிறைந்தவர்கள். பெற்றோர்களை அதிகம் நேசிப்பாங்க. உறவினர்களை ரொம்ப மதிப்பாங்க. நண்பர்களிடம் எச்சரிக்கையாகவும் நடந்து கொள்வார்கள். மிதுன ராசிக்காரங்க சேமிப்பில் அதிக ஆர்வம் காட்ட மாட்டாங்க. எவ்வளவு பணம் இருந்தாலும் அதை செலவு செய்து விடுவார்கள். இவர்கள் எதிலும் அவசரமாக முடிவு செய்து பின்பு சிக்கலில் மாட்டிக்கொள்வாங்க. கடினமாக எதுக்கும் வேலை செய்ய போக மாட்டாங்க. புத்திசாலித்தனமான வேலையையே இவங்க தேர்ந்தெடுப்பாங்க. மிதுன ராசிக்காரர்கள் மற்றவர்களிடம் எவ்வளவு எளிதில் நட்பு வைத்து கொள்ள முடியுமோ அவ்வளவு எளிதில் அவர்களுக்கு அந்த நட்பு பிடிக்கவில்லை என்றால் அந்த நட்பினை முறித்து கொள்ளவும் தயங்க மாட்டார்கள்.
இவர்களுக்கு பத்தாவது அதிபதியான குரு பகவான் இருப்பதால இவர்கள் ஒரே இடத்தில் பணிபுரிவது என்பது மிகவும் கடினம். கலை சார்ந்த துறைகளில் மிகவும் சிறந்து விளங்குவார்கள். கலை சம்பந்தப்பட்ட துறைகளில் அதிக நாட்டம் இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் அழுத்தமான மனம் படைத்தவர்கள் என்பதால் யாரிடமும் இவர்களுடைய ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள மாட்டாங்க. நல்லவர்களிடம் நல்லவர்களாகவும் கெட்டவர்களிடம் கெட்டவர்களாகவும் பழகும் தன்மை கொண்டவர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா சொந்தமாக தொழில் துவங்க அதிக ஆர்வம் இருக்கும். அதே போல் எங்கும் தங்கள் தனியாக வேலை செய்ய முடியுமோ, எங்கு தாங்கள் விரும்பியதை விரும்பியபடி செய்ய முடியுமோ அந்த வேலைகளில் மட்டுமே இவர்கள் அதிகமாக நாட்டம் இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு உடல் நலம் எப்படி இருக்கும்னா, தலைவிதியை விட உங்களின் ஆயுள் காலத்தை தீர்மானிப்பது என்பது நீங்கள்தான் என்று கூறலாம். நீண்ட நாட்களுக்கு வாழும் வாழ்க்கையை தங்களுக்கு உள்ளது. அப்படி தாங்கள் நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நுரையீரலில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் அவசியம். காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களின் இளமை காலத்திலேயே வெகு தீவிரமான காதல் வரும். காதலில் பல முறை தோல்வி அடைந்தாலும் சிறந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பீர்கள். இவர்களுக்கு திருமணம் என்பது மிகவும் தாமதமாக நடைபெற்றாலும் மிகவும் சந்தோஷமான திருமண வாழ்க்கையே உங்களுக்கு அமையும். திருமணத்தை பொறுத்தவரை ஆண்களுக்கு சுக்கிரன், பெண்களுக்கு செவ்வாய் இந்த கிரகங்கள் மட்டும் நல்ல நிலையில் அமைந்திருந்தால் இவர்களுக்கு அமையும் வாழ்க்கை துணை அழகும் அந்தஸ்தும் நிறைந்திருப்பார்கள். இடையிடையில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இவருக்கு தோன்றினாலும் மற்றவர்களுக்கு தெரியாதவாறு மறைத்து விடுவார்கள். அதாவது இவருக்கு என்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் வெளி பார்வைக்கு ஒற்றுமையாக தெரிவார்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு கல்வியை பொறுத்தளவுக்கு தங்களின் கூர்மையான புத்தியினால் தாங்கள் எப்பொழுதும் முன்னிலையில்தான் சிறந்து விளங்குவீர்கள். கடின உழைப்பின் மூலம் ஒவ்வொரு செயல்களிலும் தாங்கள் வெற்றி பெற முடியும். மிதுன ராசிக்காரர்களுக்கு எடுத்த வேலையை அரைகுறையாக விட்டு செல்வதில் இவங்களுக்கு ஒரு அலாதி குஷி இருக்கும். ஒரு வேலையை தொடங்கி செய்வார்கள், அதை அப்படியே விட்டுவிட்டு அடுத்த வேலைக்கு கவனிக்க போயிடுவாங்க, அதையும் முடிக்க மாட்டாங்க. பிறருடன் சேர்ந்து பணியாற்றினால் இவர்களின் அறிவாற்றல் அதிகமாக காணப்படும். தாங்கள் சொன்னதே சரி என்று சாதிக்கும் மனப்பான்மையும் ஓரளவு தாராள குணமும் பெற்றிருப்பாங்க. இவர்களின் செய்கை, பேச்சு எல்லாவற்றிலுமே ஒரு இரட்டை வேஷம் போல் தெரியும். நெருங்கி பல நாட்கள் பழகினாலும் இவர்களை பிறரால் புரிந்து கொள்ள முடியாது. பல தொழில்களை இழுத்து போட்டுக்கொண்டு திண்டாடுவார். ஆனால் வெளியில் மன போராட்டத்தை காட்டிக்கொள்ள மாட்டார். இவர்களால் அதிக துயரத்தையோ பரபரப்பையோ தாங்க முடியாது. ஆனால் இவர்களின் போக்கிலேயே விட்டுவிட்டால் அபாரமாக உழைப்பார், முன்னுக்கும் வருவார். இவர்கள் பிரகாசிக்க ஒவ்வொன்றொன்றுக்கும் சம்பந்தம் இல்லாத இரண்டு தொழில்கள் வேண்டும். பிறர் சொல்வதை கேட்டு செய்வதை விட தாங்களே சிந்தித்து செய்தால் சிறப்பாக செய்து முடிப்பார். இவர்கள் சிறந்த தூக்க பிரியர்கள் என்றே சொல்லலாம். மிதுன ராசிக்கு சொந்தக்காரன் புதன் பகவான் என்பதால் இவர்கள் சிறந்த கல்விமான்களாகவோ பத்திரிகை ஆசிரியர்களாகவோ இருப்பார்கள்.
அதே போல குடும்பத்தில் பெரியவர்கள் பேச்சை கேட்காமல் சில சமயங்களில் பிரச்சனைகளை மாட்டிக்கொள்வார்கள். தங்களுடைய மனோபலத்தால் அதிக நம்பிக்கை கொண்ட இவர்கள் கற்பனையில் தோன்றியதை செயலாக்க முனைந்து கடைசியில் தோல்வி பெறுவாங்க. இள வயதிலும் சரி, மத்திய வயதிலும் சரி, பிற மாதர்களின் தொடர்பு இருந்து கொண்டே இருக்கும். அந்த தொடர்புகளால் பெருத்த தொந்தரவு ஏற்பட்டாலும் திருந்த மாட்டார்கள். இவர்களுக்கு சிறுநீரக தொடர்பான நோய் ஏற்பட்டு கஷ்டப்படுவாங்க. இவர்களுக்கு மறைமுக எதிரி அல்ல, நேர்முக எதிரிகளே அதிகமாக இருப்பார்கள். சொத்தையும் செல்வத்தையும் இந்த ராசிக்காரர்கள் எளிதில் சேர்த்து விடுவார்கள்.